Sadhguru, சில மகான்கள் கற்பூரம் காற்றில் கரைவது போல உடலை கரைத்துவிட்டு காற்றில் கலந்து விட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இது சாத்தியமா? இது பற்றி விளக்கவும்.
காற்றுலேயும் கல கலந்து போல அவர் காற்றில் கூட கலந்துக்கல, சும்மா இல்லாமல் போயிட்டாங்க. இது எப்படி என்ன, இப்போ நான் அப்போவே இதை பற்றி பேசியிருந்தேன். என்னென்னா, இந்த பூத்த சுத்தி, பூத்த சுத்தி என்ற ஒரு பயிற்சி நாம் ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வந்தால் இதில் நமக்கு பூத்த சித்தி என்ற ஒரு நிலை கிடைக்கும். அப்படின்னா இதில் இருக்க பஞ்சபூதங்கள் நம்ம முழுமையான ஆழ்மையில வந்துடும். எப்போ இது நம்ம முழுமையான ஆழ்மையில வந்துடுமோ அப்போது அந்த மாதிரி யோகிக்கு இந்த உடலை எடுத்து போய் இன்னொருத்தரை எரித்து புதைச்சி பண்ணுற வேலை கூட கொடுக்கக்கூடாதுன்னு அவனுக்கு ஒரு நோக்கம். இப்போ உட்கார்ந்த இடத்துல சும்மா இல்லாமல் போயிடுவான். காற்றில் கூட கலந்துக்கல, பொல்யூஷன் கூட பண்ணல அவனை. காற்றில் கலந்துட்டானா பொல்யூஷன் ஆகிடும். காற்றில் கூட கலந்துக்கல, அந்த காற்றில் இருக்க அணு கூட இல்லாமல் பண்ணிட்டான். This is called as dematerialization. எது பொருளாக இருக்குதோ அது பொருள் தன்மை இல்லாமல் பண்ணிக்கிறது. உங்கள் ஊருடைய மாத்துவம் அதே தான். ஆகாயம் ஆனால் என்ன அர்த்தம்னா பொருளற்ற ஒரு நிலை, ஆனால் இருக்குது. இப்போது புது விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சம் இல்லாமல் இந்த மாதிரி அதது அந்தந்த எல்லா கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாமே அந்தந்த நிலை இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த ஒரு சக்தியுடைய தன்மை நமக்கு என்னன்னு புரியல. ஆனால் ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு பேர் கொடுக்க தெரியாமல் அதுக்கு அவர் டார்க் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. இப்போ இருமை சக்தி இல்லை இருட்டு சக்தின்னு வச்சுக்கலாம். எதுக்குன்னா, எதுக்கு இருமை சக்தி இருட்டு சக்தின்னு சொல்கிறாங்கன்னா, அதை பற்றி நாம் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல. இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் இருக்குது. இது விஞ்ஞானபூர்ணமாக இப்போ உணர்ந்துட்டாங்க. இவ்வளோ நாள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த பூமி சுது பூமி என்னத்துக்கு சூரியன் சுத்த சுத்துதுன்னா ஏதோ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு நினச்சிட்டாங்க. இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால் இந்த பூமிக்குள்ளே ஏதோ ஒரு மேக்னெட் மாதிரி இருக்குது, அதனால பிடிச்சிருக்குது, சூரியனுக்குள்ளே இருக்குதுன்னு நினச்சிட்டாங்க. இப்போ அதெல்லாம் போச்சு ஃபிசிக்ஸில். எல்லாமே இப்படி வச்சுக்கிறதுக்கு ஒரு இருப்பு கருட்டு கருப்பு சக்தியோ இருட்டு சக்தியோ ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு சக்தி நம்மனால அதை புரிஞ்சுக்க முடியல, ஆனால் இருக்குது. அது எந்த ஒரு நாம் நினைச்ச எந்த ஒரு தன்மையிலையோ அது இல்லை, நாம் உணர்ந்த எந்த தன்மையிலையோ அது இல்லை, வேற ஏதோ தன்மையில் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு அளவு அளவுலையும் நாம் பார்க்க முடியல, அது மெஜர் பண்ண முடியல, அதோடைய தன்மை என்னன்னு புரிஞ்சுக்க முடியல. ஆனால் இருக்குதுன்னு நமக்கு தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு தான் நாம் என்ன சொன்னோம்னா, இதுக்கு நாம் அநாதி காலத்துலேருந்து என்ன பேர் கொடுத்தோம்னா இதுக்கு சிவான்னு சொன்னோம். ஷி வா அந்த அர்த்தம் என்னன்னா, எது இல்லாததோ அது சிவா, எது இருக்குதோ அது படைத்தல், எது இல்லாததோ அது சிவன். அதுக்கு தான் நாம் சொன்னோம் எல்லாமே சிவமயம், எல்லாம் அவனுடைய மடியில தான் நடக்குது சொன்னது என்னத்துக்குன்னா, எது இல்லாதது, ஒன்றும் இல்லாமல் எதா இருக்குதோ அதே சிவன் சொன்னோம். அவனை கருப்பாக இருக்கிறான்னு சொன்னோம். Shiva has always been described as a dark one. இது எப்படி இப்போ பு நவீன விஞ்ஞானத்தில் இது புதுசாக ரொம்ப புதுசாக இப்போ கண்டுபிடிச்சிக்கிறாங்களோ, இது நாம் அநாதி காலத்துலேருந்து சொல்லி வந்தே இருக்கிறோம். இது புதுசாக புரிஞ்சது இல்லை. இது இது எப்படி ஒரு இடத்துல நாம் உணர்வைக்கிறது அன்றதுக்காக உருவாக்குன கோயில் இது மத்தான கோயில். ஆகாயம் சொன்னது என்னன்னா, எது இல்லாததோ அது நாம் கோயிலில் பிடிச்சி வச்சோன்ற மாதிரி. மித்த அஞ்சு இருக்குது, தண்ணிக்கு, காற்றுக்கு, தீக்கு எல்லாமே கோயில் இன்னும் நாலு இருக்குது. இந்த அஞ்சாவது கோயில் எது இல்லாததோ அது நாம் அங்கே சேர்த்து வச்சிருக்கிறோம். அது நாம் உணர்வைக்கிற மாதிரி ஒரு தன்மை அங்கே பண்ணியிருக்கிறோம். அது கூட தொடர்பு வந்தால் எல்லாமே ஒரு நடன மாதிரி தான். அதுக்காக தான் பிரதிபலிப்பாக நடராஜன் உருவாக்கணும். இது ஒரு மகத்தான ஒரு விஞ்ஞானம்.